ஒரு அமைச்சர் பேசுகிறார், எனக்கு சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரில. தீபாவளிக்கு முன்னால் திமுக அமைச்சர் சொல்கிறாரு, இந்த 1000 ரூபாய் கொடுத்ததால அவங்கெல்லாம் நகைக்கடையில் ஒரே கூட்டமாக, நகைக்கடையாக இன்றைக்கி 1.25 லட்சம் ஒரு சவரன், ஒரு கிராம் வந்து 13,000 15,000 தாண்டிடுச்சு. இந்த ஆள் சொல்கிறார், அந்த 1000 ரூபாய் கொடுத்தோன்னு தீபாவளிக்கு முன்னால் ஒரு பேட்டி பார்த்தேன் நான். இவங்கெல்லாம் எந்த உலகத்தில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கின ஒன்றும் துணிக்கடையில் கூட்டமாக, நகைக்கடையில் கூட்டமாக, மார்க்கெட்டில் கூட்டம், மக்கள் அப்படியே மகிழ்ச்சியாக இருக்காங்களா? இவங்கெல்லாம் யார் இன்ப நிதி உதயநிதி நினச்சின்னு சொல்கிறாங்களா? 30,000 கோடி சபரீசனை நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்களா? 1000 ரூபான்றது இந்த காலகட்டத்தில் ஒன்றுமே கிடையாதுங்க. It is nothing. அதுக்காக நான் அதை குறைச்சி மதிப்பிடலை. சம்திங் is better than நத்திங்னு சொல்கிற மாதிரி சும்மா இருக்கிற இடத்துல ஏதோ கொடுத்தாங்களேன்ற மாதிரி தான் சொல்கிறேன். ஆனால் ஏன் மக்களை அந்த மாதிரி வச்சுருக்கீங்க? நீங்கள் தானே வந்து 30 வருஷம் ஆண்டிருக்கீங்க, அவங்க ஒரு 30 வருஷம் ஆண்டிருக்காங்க. ஏன் இன்னமும் அரசாங்கத்துக்கிட்ட கையேந்திர நிலையில் கொண்டு வந்து வச்சுருக்கீங்க? அதே அவங்களுக்கு ஒரு வேலை, அவங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்திட்டிங்கன்னா அவங்க பெருமையாக வாங்கி அவங்க செலவு பண்ணுவாங்க. அவங்க அதை தான் விஜய் ட்ரை பண்ணணும்னு சொல்கிறாரு. ஒரு ஒரு வீட்லேயும் மோட்டார் சைக்கிள் இருக்கணும், வீடு சொந்தமாக இருக்கணும், ஒரு நிரந்தர வேலை கிடைக்கணும்னு. அது எப்போ நடக்கும், எவ்வளோ அதுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும், இதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் யாராவது அந்த புதிய பாதையில் போகணும்ல. எப்போ பார்த்தாலும் சோறு போட்டேன், அப்புறம் பொரியல் போட்டேன், முட்டை கொடுத்தேன், சத்து மாத்திரை கொடுத்தேன், இதையே சொல்லிகிட்டு இருந்தால் அவங்கள ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டிங்களா? அவங்களுக்கு ஒரு தன்மானம், அவங்கள காலில் அவங்க நிற்க வைக்க மாட்டிங்களா?